அது என்ன சார், துஷார் எழுந்து பிரஜின் Sandra தனித்தனியாக கேம் ஆட மாட்டாங்க, ஒன்றா சேர்ந்து நின்று பேசிக்கிட்டு தான் கேம் ஆடுறாங்கன்னு ஒரு குரூப்பிசம் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு அவ்வளோ கவுண்டர் கொடுக்குறீங்க. அப்போ நீங்களும் அந்த மைக் பண்ணிட்டு பேசலையா அப்படி இப்படின்னு இதெல்லாம் நீங்கள் எப்போ சார் அட்ரஸ் பண்ணியிருக்கணும்? அப்போ ஃபஸ்ட் வாரத்தில் அட்ரஸ் பண்ணியிருக்கணும், இல்லை செகண்ட் வாரத்துலையோ இல்லை இந்த வாரத்துக்குள்ளேயே அரோராவை நீங்கள் வெளில அனுப்பிச்சிருக்கணும். அது என்ன சார் அரோராவை நீங்கள் உள்ளே வச்சு உள்ளே வச்சு பொத்தி பொத்தி பாதுகாக்கிறது என்னவோ, அந்த துஷார் பையனை மட்டும் அடிக்கிறது என்னவோ, அதே மாதிரி கமருதீனுக்கு மட்டும் சரின்ற மாதிரியே பேசுறீங்க. அப்போ பிரஜின் பேசுனது தப்பு இல்லையா? அப்போ கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்த நீங்கள் மூணு பேரும் தானே அந்த ப்ராங்கை பண்ணாங்க. கமருதீனை கை அடிக்க சொன்னதே பிரஜினும் பிரவீனும் தான். பிரஜின் இதில் சம்மந்தமே இல்லாத மாதிரி Sandra அழறாங்க. ஓகே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பாசத்தில் Sandra அழறாங்கன்னா அப்போ ஹஸ்பண்ட்க்கு ரெட் கார்டு வந்துருமோ, அவங்க பசங்க இதை பார்க்குறாங்கன்னா? அப்போ அதே பிரஜின் பாரு அந்த பாய்சனு அது இதுன்னு சொன்னது, அப்புறம் Sandra செருப்பால் அடிப்பேன்னு சொன்னது, அதெல்லாம் அப்போ செருப்பால் அடிப்பேன்னு Sandra வந்து அப்போ சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அதையே நீங்கள் சொல்லலை. அப்போ பிரஜின் அப்போ பார்வதி பிரஜின் அந்த விஷயங்கள் வெளியில் வந்தப்போ அப்போ பார்வதி என்ன சொன்னாங்க, அவர் மேலே வந்து அண்ணன்னு சொல்லிட்டு கை வச்சேன், அது பார்த்துருப்பீங்க. அது ஒன் ஹவரில் வரலையே, நீங்கள் ஏன் சார் அது ஒன் ஹவரில் காட்டலை? பிரஜின் பாய்சன் வச்சிருவேன்னு சொன்னது ஏன் சார் ஒன் ஹவர் எபிசோடில் காட்டல? அப்போ அதெல்லாம் காட்டாத நீங்கள் பாரு வந்து அவங்க ஃபேமிலி பற்றி சொன்னதை மட்டும் ஏன் சார் ஒன் ஹவரில் தனியாக பேச சொன்னீங்க? அப்போ அதே தனியாக பேச சொன்ன நீங்கள் பிரஜினையும் பாய்சன் வச்சிரும் எப்படி நீங்கள் சொல்வீங்க? பர்சனல் வெஞ்சன்ஸா இல்லைனா ஒரு ஒரு ஹியூமனாக நீங்கள் எப்படி அதை சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்க மாட்டீங்களா சார்? வினோத் மட்டும் வந்து எனக்கு ஒரு கட்டை கொடுத்தா எல்லாரும் மண்டையில போட்டுருவேன்னு சொன்னது மட்டும் வயலன்ஸ்ன்னு சொன்ன நீங்கள் அந்த பொண்ணு பிரஜினை வந்துட்டு அண்ணான்னு சொல்லி அந்த மாதிரி வந்து கை வச்சது அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த தொட்டு அது மாதிரி சொல்லிச்சு ஷோல்டரில் கை வச்சு, அப்போது அதுக்கு ஒரு மார்க் பண்ணி அது சோஷியல் மீடியா நீங்கள் ஒன் ஹவரில் போடலன்னா சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக இருக்குல்ல, நான் இவர் தான் உத்தம புத்திரா அப்படின்ற மாதிரி ஊர் தான் இவர் தான் ரொம்ப நல்ல புருஷங்கிற மாதிரி பொண்டாட்டி இருக்குது, ரெண்டு பொண்ணுங்க இருக்குது அப்படின்னா அவ்வளோ உங்க வந்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப நல்ல புருஷனாக இருக்கணும், நல்ல பொ பொண்ணுங்களுக்கு அப்பாவாக இருக்கணும்லாம் நினைக்கிறது கரெக்டு தான். அதுக்கு முதல்ல நல்ல மனுஷனாக இருக்கணும். அப்போ இன்னொரு பொண்ணை பார்த்து நீங்கள் பாய்சன்னு எப்படி சொல்லுவீங்க, பாய்சன் பவுடர்னு எப்படி சொல்லுவீங்க, வச்சிருவேன் அப்படி இப்படின்னு எப்படி சொல்லுவீங்க? அதையே வந்துட்டு சேது சார் அட்ரஸ் பண்ணலை. அப்போ வந்து தங்கச்சி புருஷனுக்கு சொம்பு தூக்குனாரா இல்லை தங்கச்சிக்கு சொம்பு தூக்குனாரா? தங்கச்சி அழுதா மட்டும் கஷ்டமாக இருக்குது, உடனே பிரஜின்க்கு ரெட் கார்டு, பிரவீன்க்கு ரெட் இது கமருதீன் ரெட் கார்டு கொடுக்குறேன்னா கமருதீன் தனியாக அந்த விஷயத்தை பண்ணியிருந்தா நீங்கள் ரெட் கார்டு ப்ராங்க்கு பண்ணது கூட ஓகே. ஆனால் அந்த ரெட் கார்டு ப்ராங்கை நீங்கள் மூணு பேருக்கும் தானே சார் பண்ணியிருக்கணும். ஆனால் பிரஜின் அப்படியே த நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவுன்னு சொன்னதும், அப்புறம் பிரவீனை மட்டும் Eliminate பண்ணிட்டதும், அப்போ கமருதீனுக்கு மட்டும் ரெட் கார்டு கொடுத்ததும் என்ன சார் பண்ணுறீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் வந்து சாண்ட்ராக்கு பிரஜினுக்கு திவ்யாவுக்கு சொம்பு தூக்கிறதுக்கு தான் இந்த எபிசோட் பண்ணீங்கன்னா நீங்கள் பண்ணதே ஒரு ப்ராங்க் எபிசோட் தான். நான் திட்டுற மாதிரி திட்டுவேன்னு சொல்லி எஃப்ஜேவை திட்டினது, பிரஜினை திட்டினது, அப்புறம் அந்த திவ்யாவை திட்டினது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஷூட்டுக்கு பின்னாடி அவ்வளோ நடந்திருக்கு. திவ்யாக்கெலாம் செம்ம ரோஸ்ட் விழறதா மாதிரி தான் அப்படியே சீனில் காமிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே தாங்கியிருக்காங்களே, கொண்டாடி இருக்காங்களே. ஏன்னா வந்து டீம் சொன்னதை திவ்யா செஞ்சுட்டாங்களா? டீம் என்ன சொல்லி அமிச்சாங்க, போய் பாரு அட்டாக் பண்ணுங்க, பாருக்கு சம்பளம் கொடுத்து எங்களால் உள்ள வைக்க முடியாது, பாரு நெகட்டிவாக காட்டி வெளில அனுப்பணும், அதுக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பாரு அடி அடின்னு அடிங்க, பாரு பர்சனல் பற்றி பேசுங்க, பாரு வந்துட்டு ட்ரிகர் பண்ணி விடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்ன வேலையை கரெக்டாக வந்து திவ்யா செஞ்சாங்க, பிரஜன் செஞ்சாங்க. அதனால கொண்டாடுறீங்களா சார்? இப்படி ஒரு கேவலமான வேலை பண்ணுறதுக்கு அந்த பாரு பொண்ணை Eliminate பண்ணிட்டு நீங்கள் கேம் ஆடுங்களேன் சார், ரொம்ப ஹெல்த்தியாக போவோம் இந்த கேமு, டாக்ஸிக்காகவும் இருக்காது.